விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே போலீசார் சென்றபோது வெடிகுண்டு வீசி அதை ரீல்ஸாக இன்ஸ்டாவில் பதிவிட்ட கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். கோட்டக்குப்பம் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்தவர் முசா. 19 வயது கல்லூரி மாணவரான இவர் கடந்த தீபாவளியன்று போலீசாரை நோக்கி வெடிகுண்டு வீசியும் அதனை வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாவில் பதிவு செய்திருக்கிறார். நாளடைவில் இந்த வீடியோ வைரலானதை அடுத்து பகுதி மக்கள் போலீசில் புகார் அளித்தனர். இதனையடுத்து கல்லூரி மாணவரான மூசாவை அழைத்து போலீசார் விசாரித்த போது ஏரியாவில் கெத்துகாட்ட இவ்வாறு செய்ததாக அவர் வாக்குமூலம் அளித்த நிலையில் இளைஞரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கடந்த தீபாவளியன்று இளைஞர் இன்ஸ்டாவில் பதிவிட்ட ரீல்ஸ் தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.